வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் இன்றைய வாழ்வியல் சிந்தனையில் சிறுகதையானது குறுகிய வட்டத்தை விட்டு வெளியேறு என்னும் தலைப்பாகும். மகிழம்பட்டியில் குறிப்பிட்ட பல நண்பர்களுடன் கூடி நின்று மகிழ்ந்து வாழ்ந்து வருபவன்தான் கதிர்காமன். ஆனால் முன்பு இவன் தந்தை காசிராமனோ உலகத்தை நன்கு புரிந்து வாழ்ந்தவர், வாழ்ந்து வருபவர். உலகத்தவர்களில் சிலரை எண்ணி, இந்த உலகம் மிகவும் மோசமானது போல் உள்ளதே, பசிக்கிறவனுக்கு பச்சை தண்ணீர் கூட கொடுக்காது, ஆனால் புளிச்ச ஏப்பக்காரனுக்கு மட்டுமே அறுசுவை உணவை படைக்கின்றதே என்றும் நினைத்து வாழ்ந்து வருபவர். மேலும் சிலரின் அப்போதைய செயல்களைப் பற்றியும் தன் மகன் கதிர்காமனுக்காக தற்பொழுது ஒப்பிட்டு பார்த்த நிலையில் இருந்தார். ஒரு முறை அப்பொழுது அவரது ஊரில் வழக்கம்போல் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகள் அன்றைய நாளாம் அதே ஆண்டில் பல ஊர்க்காரர்கள் கலந்து கொண்டு விளையாடும் போட்டி நடைபெற்றது. இவரது ஊரின் மண்ணின் மைந்தனாக கருதப்படும் சடகோபன் என்பவன் மட்டும் வருடா வருடம் வெற்றி கோப்பையை தட்டிச் செல்வான். வெளியூர் ஆட்களை வென்று வாகை சூடிடுவான். வெற்றி களிப்பை தன் தலையில் ஏற்றி மகிழ்ந்து போவான் சடகோபன். சில ஆண்டுகளுக்கு பிறகு அதே போட்டி மீண்டும் வெளியூரில் நடைபெற்றது. ஆனால் வெளியூரில் தற்போது வெளியூர் ஆட்களுடன் சடகோபன் இடம் மாறி விளையாட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. சடகோபன் இம்முறையும் அந்த வெற்றி கோப்பையையும் பண முடிச்சினையும் பெற்றிட யாகம், பூஜை, சோசியம் போன்ற யாவற்றிலும் ஈடுபட்டான். தொடர்ந்து பெறும் வெற்றியால் மீண்டும் அதிக பயிற்சி எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு வகையான முரட்டு தைரியத்துடன் பூஜைகள் பல செய்துவிட்டோம் என்ற அலட்சிய போக்கில் களம் கண்டான், இறங்கினான். வெளியூர்காரர்களோ பழைய சடகோபனிடத்து தாம் பெற்ற தோல்விக்கான காரணத்தை அறிந்து தோல்வியை அப்போது இதயத்துக்குள் அவர்கள் ஏற்றி கவலைப்படாமல், கடந்த ஆண்டில் இதே மாதத்தில் இவர்கள் அடைந்த தோல்வியை சடகோபன் ஊரினர் மட்டும் பலர் கைகொட்டியும் ஏளனம் செய்தும் சிரித்தனர். மற்ற அலட்சிய பார்வையும் தங்கள் மீது செலுத்தினர் என்பதையெல்லாம் தற்பொழுது பொருட்படுத்தாமல் வெளியூர் ஆட்டக்காரர்கள் தற்பொழுது அவர்களின் விடாமுயற்சி மற்றும் உழைப்பை மட்டுமே நம்பி விவேகத்துடன் இம்முறை விளையாடி அந்த சுழற்கோப்பையை வாங்கிவிட்டனர், வெற்றி கண்டனர். தம் காலுக்கு கீழே அதை வைத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு வெற்றி களிப்பில் சடகோபனை அமைதியாய் வெற்றியாளர்கள் ஒரு பார்வை பார்த்தனர். அந்த பார்வை வெற்றியோ தோல்வியோ எந்த வீரனுக்கும் அழகே என்பது போல் இருந்தது கதிர்காமனின் தந்தை காசிராமனுக்கு. அதையும் தற்போது நினைவு கூர்ந்து பார்த்தார். அன்றைய நாளில் இம்முறை வென்ற வீரமணி என்னும் வெளியூர்க்காரன் எப்பொழுதும் தோல்வியை தழுவாத சடகோபனை நினைத்து நட்பு பாராட்டிய விதம் காசிராமரை மிகவும் சிந்திக்கவும் வைத்தது. சடகோபனுக்கு அந்த வெற்றியாளனாகிய வீரமணி தான் பெற்ற வெற்றியை பற்றி கர்வம் கொள்ளாமல் தம்முடன் எப்பொழுதும் திறமையாக கடைசி வரையில் விளையாடும் சடகோபனை நினைத்து இம்முறை அவன் தோல்வியடைந்தாலும் எதிர்த்து நின்ற சடகோபனை கட்டியணைத்து பாராட்டி கைகுலுக்கியும் சடகோபனை மீண்டும் ஊக்கப்படுத்தியும் அவனது சோர்வை போக்கியும் நட்பினை வளர்க்க வேண்டும் என்பதற்காக மலர்ந்த முகத்துடன் கைகுலுக்கி நின்றனர். இதனை ஊன்றி கவனித்த கதிர்காமர் தம் மனதுக்கு உள்ளாக நம் வெற்றியின் போது கைதட்டும் பத்து விரல்களை விட தோல்வியின் போது கை கொடுக்கும் நண்பனாம் வீரமணி போன்றவர்களின் ஒரு விரலே சிறந்தது என்றும் எண்ணினார். மேலும் வீரமணியின் செயலை பாராட்டி இம்முறை ஊக்கத்துடன் உழைப்பை மட்டுமே நம்பி போராடி வென்ற அவனது சவாலுக்காக மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சவாலே சமாளி என்ற தாரக மந்திரம்தான் நமக்கு உள்ளே ஒளிந்து கிடக்கின்ற திறமைகளை வெளிப்படுத்திற்று என்றும் வீரமணியை பாராட்டி கட்டித் தழுவினார். விளையாட்டுப் போட்டிகளிலும் சரி, மற்ற பிற துறை சார்ந்த எப்போட்டிகளிலும் சரி, லாபமோ நஷ்டமோ வரத்தான் செய்யும், வெற்றியும் தோல்வியும் வரத்தான் செய்யும். அதற்காக தோற்றவர் அலுத்துக் கொள்வதும் வெற்றியாளனை காழ்ப்புடன் பார்ப்பதும் தவறாகும். வெற்றியோ தோல்வியோ அதற்கான காரணத்தை அறிந்து அதை சரி செய்து விளையாட்டை விளையாட்டாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் கருதினார். காழ்ப்பு உணர்ச்சி மட்டும் எப்பொழுதும் எவர் நட்பிலும் மேலோங்கிவிடக்கூடாது என்றும் யோசித்து கொண்டிருந்த காசிராமர் தனது இல்லத்தில் மகிழம்பட்டியில் வயது மூப்பின் காரணமாக பழைய அந்த நினைவுகளை சிந்தித்தபடியே ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்த அவரது மகன் கதிர்காமன் அவரை கவனித்து விளையாட்டுத்தனமாக தனது தந்தையை, என்ன பெரியவரே, பலத்த யோசனை போல் தெரிகிறது என்றிட நிதானித்த காசிராமர் ஆமாம் என்று மலர்ந்த முகத்துடன் மகனையே உற்று கவனித்தார். செல்வாக்கு மிக்க இவனிடத்து கூடும் நட்பு உடையவர்களையும் எண்ணி பார்த்தார். நட்பில் கூடா நட்பு மட்டும் கூடவே கூடாது, ஆகாது என்றும் உணர்த்தினார். தம்பி கதிர்காமா, வாழ்வில் நமக்கு கிடைத்த அனுபவத்தையும் சூழ்நிலையையும் வைத்து நமது மனத்தால் இணையாதவர் நட்பினை தக்க இடம் கண்டபோது உடைத்து விட வேண்டும். அதை விட்டு அந்த குறுகிய வட்டத்தை விட்டு வெளியேறிட வேண்டும். உதட்டில் ஒன்றும் உள்ளே ஒன்றும் உடையவர் நட்பு வட்டத்தை விட்டு நாம் நம் செயல் மற்றும் மனது அளவில் ஒதுங்கி வாழ்ந்தாலே உனது எதிர்காலத்திற்கும் நல்லது. அது மட்டுமல்ல மகனே, பேசி முடித்து கொள்ளலாம் என்று நயமாக பேசி செயலில் எதனையும் முடியாமல் ஆக்கிவிடும் நட்பினரை மட்டும் கனவில் கூட நினைத்து விடாதே. நன்றாக நினைவு உள்ளது. அப்போது நான் பார்த்து வளர்ந்த அப்போதைய விளையாட்டு வீரன் மகிழம்பட்டியின் சாதனையாளன் சடகோபன் ஒரு முறை அவ்வூரில் முதல் முறையாக தோற்று போய்விட்ட போது அப்போது அவனது ஊர் நண்பர்கள் மதிக்காமலும் போனதுடன் கிண்டலும் கேலியும் செய்திட்டனர் ஒரு வகையான நட்பின் அடிப்படையில். இவ்வுலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் என்பதை மறந்தே போய்விட்டான் சடகோபன். முதல் முறையாக தன்னை சார்ந்திருந்த நட்பு வட்டங்கள் இவன் தோல்வி கண்டு வெறுத்து ஒதுக்கியதால் அவனால் அதை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அறிவு என்பது படிப்பு அறிவை மட்டும் சார்ந்தது அல்ல என்பதை உணரத் தவறிவிட்டான் சடகோபன். அப்போதைய தன்னிடம் உள்ளதை வைத்து திறம்பட ஊக்கத்துடன் உழைப்பை மேம்படுத்தி எதிர்காலத்தை வெற்றியுடன் கையாளும் வீரமணி போன்ற சடகோபனின் எதிரணி நண்பனின் கையாளும் தன்மைக்கு பெயர்தான் அறிவு என்பது. ஏட்டு படிப்பை விட அனுபவங்களே நல்ல வழிகாட்டும். ஏன் இதை நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன் என்றால், எல்லாரும் நம்மை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றும் நட்பு நமக்கு இனி இல்லை என்றும் கருதி கருதிய அப்போதைய சடகோபன் ஊரை விட்டே எங்கோ ஓடிப்போனதால் மகிழம்பட்டிக்கு ஒரு மாபெரும் சாதனையாளனை சாதனையாளனை இழந்துவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஒரு முறை தோல்வி என்பது நம்மை மேலும் பலப்படுத்தவே என்பதை சடகோபன் படித்திருந்தும் அறியாது போய்விட்டான். தோல்விக்கு பின் மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாது பற்றி சாதிப்பவனே சாதனையாளன் வாழ்வில். மேலும் மகனே கதிர்வேலா, உடனிருந்தே குழிபறிக்கும் ஏன் கழுத்தை அறுக்கும் சில நண்பர்களை எளிதில் அடையாளம் காணவே முடியாது எந்த சூழலிலும் வாழ்வில். இனிக்க இனிக்க பேசி அத்தகையோர் சில நேரம் பணிவும் காட்டி நம்மை ஏமாற்றவும் கூடும். எப்படி என்றால், வில்லின் வளைவு தீமை குறிப்பது போல பகைவரது சொல் பணிவும் தீங்கை ஏற்படுத்திவிடும். எனவே எச்சூழலிலும் வெறுத்திடாத சகிப்புத்தன்மையும் வாழ்வில் சில நேரம் எவர்க்கும் வேண்டும். எப்பொழுதும் வெறுக்கும் நட்பு வட்டங்கள் மூட்டைப்பூச்சியை போன்றவர்கள் என்பதை உணர வேண்டும். அந்த மூட்டைப்பூச்சிக்கு பயந்து எவரேனும் வீட்டை கொளுத்துவார்களா என்ன? மனம் வேதனையால் பற்றி எரிவதால் சடகோபனை போல ஓடிவிடுவது நல்லதா என்றும், அவனைப்போல் நீ ஆகாமல் வலிமை, வாய்மை, தூய்மை உடையவனாக நீ எதிர்காலத்தில் திகழ வேண்டும் என்று கதிர்வேலனுக்கு பழைய நினைவுகளை ஊட்டினார், ஏற்படுத்தினார், உபதேசம் செய்தார் என்றே சொல்லலாம் காசிராமர். எனவே இத்தலைப்பின் கதாபாத்திரங்களின் செயல் சிந்தனைகள் வழியும் உரையாடல்கள் வழியும் காசிராமர் பாத்திரம் இளைய நட்பு வட்டங்களுக்கு உணர்த்துவது யாதெனில், உன்னை வெறுப்பவருக்காக மனம் வருந்தாதே. உன்னை நேசிக்க வீரமணி போன்றவர்கள் ஆயிரம் பேர் உலகில் உள்ளனர். எனவே வெறுப்பவரின் குறுகிய வட்டத்தை விட்டு புத்தி கூர்மையுடன் வெளியே வந்து பார். அப்போது உன்னையும் நின் திறமையையும் கண்டு நேசிப்பவர்கள் எத்தனை பேரென்று உனக்கே தெரியும் என்றார். மேலும் பூனை கண்களை மூடினால் உலகம் இருண்டு போய்விடுவது அல்லவா என்றும் நினைத்தார். எனவே கவலை மற்றும் வெறுப்பினால் கண்ணீரும் பகையுமே மிஞ்சும். நம்பிக்கையை வளர்த்தால் நண்பர்கள் பலர் நல்லவர்கள் சேர்வார்கள். உடற்பயிற்சியை செய்தால் ஆரோக்கியமும் கூடும், வளரும். அமைதி கொண்டால் ஆனந்தப்படலாம் வாழ்வில். நேர்மையை வளர்த்தால் நல் உறக்கம் கூட வரும் எப்பொழுதும். அன்பை பெருக்கினால் உலகமே நின் வசப்படும். எனவே இவ்வுலக வட்டம் பெரியதப்பா என்று உணர்ந்து கூறினார்.
என்று உணர்ந்து குறுகிய வட்டத்தில் முடங்கிடாமல் துணிவு கொண்டு எழுந்து வெளியே வாருங்கள் இளைஞர்களே என்றும் முழக்கம் செய்தார் காசிராமர். இது இளைஞர்களுக்கான எழுச்சி மட்டுமல்ல, தோல்வி கண்ட அத்துணை பேருக்குமே. நன்றி.